Bigg Boss Tamil season 8 நிகழ்ச்சியிலிருந்து இந்த வாரம் வெளியேறிய RJ Ananthi மற்றும் Sachana இருவருமே பெரிய தொகையுடன் தான் வெளியேறியுள்ளனர் என கூறப்படுகிறது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க 15 கோடி ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டதாக தகவல் வெளியானது. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் பிக்பாஸ் நிகழ்ச்சி அக்டோபர் மாதம் துவங்கப்பட்ட நிலையில் இந்த முறை சற்று வித்தியாசமாக முதல் நாளே சாச்சனாவை வெளியே அனுப்பிய பிக்பாஸ் பின்னர் வைட் கார்டு மூலம் மீண்டும் உள்ளே அழைத்து வந்தார். இதைத் தொடர்ந்து மக்கள் வாக்குகளின் அடிப்படையில் வாரம் ஒரு போட்டியாளர்கள் எலிமினேட் செய்யப்பட்டு வந்த நிலையில் பிக்பாஸ் 80வது நாளை நெருங்கிய போது அதிரடியாக 6 வைல்டு கார்டு போட்டியாளர்களையும் உள்ளே அனுப்பி போட்டியாளர்களை மோதவிட்டு விறுவிறுப்பை கூட்டினார். பிக்பாஸ் வீட்டிற்குள் 17 போட்டியாளர்கள் இருந்த நிலையில் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் என தெரிவித்த விஜய் சேதுபதி Sachana மற்றும் RJ ஆனந்தியை அடுத்தடுத்து வெளியேற்றினார். தற்போது பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய இவர்கள் இருவரும் வாங்கிய சம்பளம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி Sachana ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் சம்பளமாக வாங்கி வந்த நிலையில் 12 லட்சத்திற்கு மேல் சம்பளமாக பெற்றுள்ளதாகவும், RJ Ananthi ஒரு நாளைக்கு 25,000 ரூபாய் வீதம் சம்பளமாக பெற்று வந்த நிலையில் 15 லட்சத்துடன் வெளியேறியதாக கூறப்படுகிறது.